வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் படித்த ஸ்கூலை ஒன்று சுற்றி பார்த்து பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழித்து இன்றைக்கி தான் இந்த ஸ்கூலு நான் போயிருக்கேன்.
அஞ்சூறு நாள் ஆச்சு. சாப்பிட்டு
அந்த டைமு.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அதனால பூட்டி
ஆள் உள்ளது.
ம்
இருந்துச்சு ஸ்கூலு.
இல்லை இல்லை, அக்களை பிள்ளைங்க ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு பக்கத்தில் போயிருந்தப்போ தான் இந்த ஸ்கூலுக்கு போனேன்.
அது விலை கூடுதல்.
இது வந்து நான் படித்த டென்த்து கிளாஸ் ரூமு. இந்த கிளாஸ் ரூமில் தான் நாங்கள் டென்த்து படித்தோம். இது வந்து என்ட்ரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அரசு. இது வந்து மேல்நிலைப்பள்ளி குறிச்சி. இது வந்து என்ட்ரி. இது வந்து நான் நைன்த்து படித்தது, நைன்த்தில் இருக்கும்போது உள்ளது.
கேமரா எல்லாம் இருக்கா?
கேமரா இருந்தா பிரச்சனை இல்லை.
அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டடம் வந்து எயித்து, அந்த ஓட்டு கட்டடம் தெரியுது பாருங்க. அதுலேருந்து தான் ஒன்றுலேருந்து ஃபிஃப்த்து வரை படிச்சிருக்கேன். இந்த கிளாஸ் ரூமில் தான் மக்களை ஒன்றுலேருந்து அஞ்சு வரை ஒரே இதில் தான் இருந்துட்டு இருந்தோம்.
நம்ம எயித்துல இருந்தோம், ஞாபகம் இருக்கா இந்த கிளாஸ் ரூமு?
இப்போ கொஞ்சம் என்னென்னா செடி வந்திருக்கு. அப்போ என்னென்னா மண் தரையாக இருக்கும்.
இருந்து.
மண் தரையாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க.
ம்.
நாங்கள் படிக்கும்போது இருந்த போலே இருக்குது. இது நான் டென்த்து கிளாஸ் ரூமு நேரமே சொல்லியிருப்பேன். டென்த்து கிளாஸ் ரூமு அதுதான் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா? யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னு ஒன்று கமெண்டில் சொல்லுங்கள்.